DanTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த இன்பகரமான காலை பொழுதிலே எங்களுடைய உளவியல் சார்ந்த, ஆளுமை சார்ந்த அபிவிருத்தி தொடர்பாக சிந்திக்கின்ற பொழுது உலகளாவிய ரீதியிலே இந்த தகவல் தொழில்நுட்பமும் இந்த செயற்கை நுண்மதி என்று சொல்வார்கள், அதனோடு இணைந்த டிவைஸ், இந்த உபகரணங்களினால மனிதன் பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளாகின்றான். அது நல்ல பாதிப்புகளாகவும் இருக்கின்றன, தீய பாதிப்புகளாகவும் இருக்கின்றன. ஸோ உளவியல் ரீதியான பாதிப்புகளும் ஏற்படுகின்றன என்று பல ஆய்வுகள் எடுத்து கூறுகின்றன. இந்த நிலையில் சென்ற வாரம் சுவீடன் நாடு ஒரு அவசரமான ஒரு கல்வி தொடர்பாக, சமூக விழிப்புணர்வு தொடர்பாக ஐரோப்பாவில் இருக்கின்ற சுவீடன் நாடு ஒரு மிகச்சிறந்த கல்வியில சிறந்த நாடாக இருக்கின்ற, பொருளாதாரத்தில் சிறந்த நாடாக இருக்கின்ற நாடு அறிவித்திருக்கின்றது. எதிர்காலத்தில் இந்த செயற்கை நுண்மதி, அதே போல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், அதே போல தகவல் தொழில்நுட்ப சாதனங்கள், உபகரணங்கள், ஸோ இந்த நாங்கள் பாவிக்கின்ற கை தொலைபேசியில் இருந்து பாடசாலை மாணவர்கள் பயன்படுத்துகின்ற கணனிகள், கம்ப்யூட்டர்கள், லேப்டாப்புகள், இதில் இருந்து இந்த கல்வி தொடர்பாக அதிகமாக இவற்றை பயன்படுத்துதலை நிறுத்துதல். இது ஒரு பெரிய உலகத்துக்கு ஒரு திருப்பு முனை. அதாவது மனிதர்களுடைய சுயம் இழக்கப்படுகிறது, மாணவர்களுடைய சுயம் இழக்கப்படுகிறது. மனிதர்கள் எல்லோரும் ரோபோக்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப மனித உணர்ச்சிகள், ஹியூமனிட்டிக் அப்ரோச், மனிதத்துவ உணர்வுகள் படிப்படியாக குறைந்து வருகின்றன. ஆக இது பல ஆய்வுகள் கூறியிருக்கின்றன. அதுவும் குறிப்பாக சுவீடன் அரசாங்கம் சொல்லியிருக்கிறது, பாடசாலை மாணவர்களுடைய கல்வியிலே அப்ப பிள்ளைகள் என்ன இப்ப டக்கண்டு பல மென்பொருட்கள் இருக்கின்றன. ஒரு சர்ச்சின தலைப்பு தெரிவு செய்யணும்னா அது தகவலை கொடுத்தோம்னா அது தெரிவு தரும். அப்ப பிள்ளை தேடி அறிஞ்சு தானா படிச்சு அதை எடுக்கிற சூழல், சுய கற்றல் அல்லது அந்த ஆற்றல் இழப்புக்கள் ஏற்படுகின்றன. அப்போ ஆய்வுகளில் இதன் பெறுபேறுகள் வெளியாக இருக்கின்றன. ஆகவே நாங்களும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் பயன்படுத்த வேண்டும். மிக முக்கியமான தேவைகள் தகவல் தொழில்நுட்பம் என்று கல்வி சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து, அபிவிருத்தி சார்ந்து மிகுந்த பயனை தருகிறது. அதற்கு பயன்படுத்த வேண்டும். அதை விடுத்து பொருத்தம் இல்லாமல் அதை பயன்படுத்துதல், அதற்கு அடிமையாதல், அப்போ கற்றலில் அதை பயன்படுத்துதல். பல மாணவர்கள் அந்த சட் மென்பொருளை எல்லாம் ஹேண்ட்போனை கொண்டு போய் பரீட்சைகள்லையும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். உலகளாவிய ரீதியில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவே இந்த பிரச்சனையிலிருந்து பிள்ளைகளை சரியாக படிப்படியாக தேவைக்கு பயன்படுத்தி அதற்குள் மூழ்காமல் இருப்பதற்கான செயலாற்றுகைகளை முக்கியமாக வீடுகளில் செய்ய வேண்டியிருக்கின்றது, பாடசாலைகளில் செய்ய வேண்டியிருக்கின்றது, பொதுவாக இந்த ஊடகங்கள் ஏனைய துறைகளில் செய்ய வேண்டி இருக்கின்றது. அப்போ இது அமெரிக்காவில், பிரித்தானியாவில், ஜெர்மனியில் பல கட்டுப்பாடுகள் இதற்கு விதிக்கப்பட்டிருக்கின்றன. எங்கட நாடுகளில் இப்பொழுது இது தொடர்பான போன வருடம் ஒரு சட்டம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் இது தொடர்பான விழிப்புணர்வுகள் இன்று அவசிய தேவையாக இருக்கின்றன. இந்த விழிப்புணர்வோட ஆய்வுகளும் தேவையாக இருக்கின்றன. ஆக எங்களுடைய எதிர்கால சந்ததி, எங்களுடைய பிள்ளைகள் மிகச்சிறந்த ஆளுமை உள்ளவர்களாக, சுய ஆற்றல்களை வெளிப்படுத்துபவர்களாக, உளவியல் ரீதியான பாதிப்பற்றவர்களாக, ஆக இந்த டிவைஸும் இந்த தகவல் தொழில்நுட்ப சாதனங்களும் உளவியல் ரீதியாக மனிதர்களை பாதிக்கின்றன, பாடசாலை மாணவர்களை பாதிக்கின்றன. ஆகவே அது மனிதத்துவ ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சிக்கு, மனிதர்களுடைய அறிவியல் வீழ்ச்சிக்கு காரணமாகவும் அமைந்துவிடும். ஆகவே அது பல பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. அதிலிருந்து எங்களுடைய பிள்ளைகளை மீட்போம். ஆக இதை பார்க்கிற பெற்றோர்கள், இதை பார்க்கிற ஆசிரியர்கள், இன்னும் இந்த வகையில இந்த இணைப்பாக்கங்கள்ல சேர்ந்து இருப்பவர்கள், அப்ப சின்ன பிள்ளைகளுக்கு கூட பெற்றோர் கொடுத்து விடுகிறார்கள். அது அழுது கொண்டிருந்தா, எதன்னு கொண்டிருந்தா போனை கொடுத்து விட்டுறது. அப்ப பிள்ளை அதை பார்க்க அதனுடைய கண், அதனுடைய கன்சன்ட்ரேஷன், அதனுடைய பல விடயங்கள், புலக்காட்சி எல்லாமே பாதிப்புக்குள்ளாகி விடுகிறது. அப்ப சிறு பிள்ளையில் அது பிறகு ஒரு விசேடத்தை உள்ள பிள்ளையா மாறும். அம்மாண்ட அந்த அரவணைப்பு, பாசம், பற்று அது இல்லாத சூழ்நிலையில அது ரோபோவா மாறிவிடும் என்று வைத்திய ஆராய்ச்சிகளும் சமூக ஆராய்ச்சிகளும் எடுத்து கூறுகின்றன. எனவே நாங்கள் இந்த டிவைஸ் இது போன்ற தகவல் தொழில்நுட்ப சாதனங்களை சரியாக பயன்படுத்துவதற்கு எல்லோருக்கும் வழிகாட்டுவோம். நன்றி, வணக்கம்.